இது நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்து நாற்பத்தி ஒன்பதாவது சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சியில் துவங்குகின்ற இந்த இனிய மாலை வேளையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் என்று நீங்கள் கேட்கலாம். நான் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர். கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்து பதினாறு தொடங்கி இருபத்தி ஒன்று இருபது வரையில் இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் வரையில் பல்வேறு பொருட்காட்சிகள் இங்கு நடைபெற்றிருந்தாலும் இடையிலே கொரோனா நோய் தொற்றின் பொழுது ஒரு பொருட்காட்சி நடைபெறாமல் இருந்தாலும் அப்பொழுது நடைபெற்ற நிகழ்விற்கும் இப்பொழுது நடைபெறுகின்ற நிகழ்விற்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற வகையில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நடைபெறுகின்ற இந்த சுற்றுலா பொருட்காட்சி என்பது நான்காம் ஆண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நான்கு ஆண்டுகளில் அமைக்கப்படுகின்ற அரங்குகள் நாற்பத்தி நான்கு அரங்குகள் இந்த முறை அமைக்கப்பட இருக்கின்றது. எண்பதாயிரம் சதுரடியில் அமைக்கப்படுகின்ற இந்த அரங்குகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட பொழுதுபோக்கு விளையாட்டுக்குண்டான தளங்கள் அமைக்கப்பட இருக்கின்றன. நூத்தி பத்து சிறிய கடைகளும் முப்பது தனியார் அரங்குகளும் அமைக்கப்பட இருக்கின்றன. இதை ஏன் குறிப்பிட்டு காட்டுகிறேன் என்றால், வடசென்னையினுடைய எல்லை பகுதி இந்த பகுதி. வடசென்னையினுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இந்த சுற்றுலா பொருட்காட்சி மிகவும் உதவியாக இருக்கிறது என்றால் அதில் மாறுபட்ட கருத்து யாரும் கூற முடியாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சுற்றுலா பொருட்காட்சி நடைபெறுகின்ற இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் வடசென்னையின் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த சுற்றுலா பொருட்காட்சியால் தான் பயனடைகிறார்கள் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக மீண்டும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி அமைக்கப்படுகின்ற இந்த சுற்றுலா பொருட்காட்சியின் இடத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவுக்கேற்ப மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த அரங்கத்திலே நிரந்தரமான சுற்றுலா பொருட்காட்சி அரங்கை அமைக்க உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த அமைக்கின்ற பணிக்கு நம்முடைய துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சந்திரமோகன் அவர்களும் உதவியாக இருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஆயிரம் ஆயிரம் சதுரடியில் முதல் தளத்திலும் இரண்டாவது தளத்திலும் இருபது இருபது நாற்பது அரங்குகள் அமைய இருக்கின்றன.
முகப்பு என்பது நானூத்தி ஐம்பது அடி நீளத்திற்கு பாரம்பரிய கட்டிடக்கலையோடு முகப்பு அமைய இருக்கின்றது. ஒரே நேரத்தில் இருநூத்தி ஐம்பது இரண்டு சக்கர வாகனங்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட நான்கு சக்கர வாகனங்களும் நிறுத்துவதற்குண்டான இடங்கள் அமைய இருக்கின்றது. இந்த திட்டத்துடைய ஒட்டுமொத்த மதிப்பு நூத்தி முப்பது கோடி ரூபாய் செலவில் வட சென்னையின் எல்லை பகுதியான இந்த பகுதியில் வட சென்னையை மக்களை வட சென்னைக்கு வருகின்ற மக்களை வருக வருக என்று வரவேற்கின்ற அளவிற்கு இங்கே ஒரு சுற்றுலா பசுமை கட்டிடம் அமைய இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நிரந்தர கட்டிடம் வருகின்ற பொழுது ஆண்டிற்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் சுற்றுலா பொருட்காட்சி என்று இருந்த நிலை மாறி ஆண்டு முழுவதும் ஏதாவது ஒரு வகையில் பல்வேறு கண்காட்சிகள் பொருட்காட்சிகள் நடக்கின்ற பொழுது இந்த பகுதியிலுடைய மக்களினுடைய நிரந்தர தேவைகளை, வேலை வாய்ப்பினை பொருளாதார ரீதியாக உயர்வடைகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும் என்பதால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் சிந்தையில் உதித்திட்ட இந்த இந்த திட்டத்தை இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் நிறைவேற்றி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என்ற உறுதியோடு நாற்பத்தி ஒன்பதாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழிற்பொருட்காட்சி துவக்க விழாவிலே உறுதியாக தெரிவித்து அருமையாக அரங்குகள் வடிவமைத்து கடந்த ஆண்டு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அரங்கை இரண்டாவது பரிசுக்கு தகுதிக்குண்டானதாக தேர்வு செய்த சுற்றுலாத்துறைக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து இந்த ஆண்டு முதல் பரிசுக்கு தேர்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.